வணக்கம்ப்பா. இந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு நம்ம கொட்டையை கீழே போடுறோம் இல்லையா, அந்த கொட்டைகளை காய வச்சு தட்டி உள்ளே இருக்க பருப்பை எடுத்து வச்சுக்கணும். அதை நல்லா காய வச்சு பொடி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். எல்லாமே பொதுவே பொதுவாக எல்லார் வீட்லேயுமே இதை வச்சுக்கிற வேண்டியது தான். வச்சுக்கிட்டா இந்த மாதவிடாய் சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து அதிக நாள் போய்கிட்டு இருக்கும். ஒரு கணக்கு அஞ்சு நாள் ஆறு நாள் இப்படி கூட போகலாம். இதை விட்டு போட்டு பத்து நாள் பன்னெண்டு நாள் போகுது அப்படின்னா இந்த மாங்கொட்டை பருப்பு பொடியை ஒரு ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து காலையிலையும் சாயந்தரமும் மூணு நேரம் மூணு ரெண்டு நேரமும் மூணு நாளைக்கு சாப்பிட்டு வரலாம். இதே அதிக ரத்தப்போக்கு இருந்தாலும் இதே மருந்தை நீங்கள் மூணு நாளைக்கு காலையிலையும் சாயந்தரமும் ஒரு ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து, சுத்தமான தேனாக இருக்கணும், சும்மா கண்ட தேனையும் வாங்கி ஊற்றிடாதீங்க. அது உங்களுக்கு காதி கிராஃப்ட்லாம் நல்லா சுத்தமான தேன் தான் கிடைக்கும். அப்படி தேனுகளை வாங்கி கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்க. எப்போவுமே வீட்டில் வந்து மாங்கொட்டை பருப்பு பருப்பு பொடியும் தேனும் வீட்டில் இருக்கட்டும். தேன் வந்து சகல நோய்க்கும் தேன் வந்து நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். அதனால் நல்ல தேனுகளை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க.